சிஏஏ மூலம் பாகிஸ்தான், வங்கதேச மக்களுக்கு இந்தியாவின் கதவுகளை பாஜக திறந்துவிட்டிருப்பதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கேஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் பொருளாதார பிரச்சனைகளில் இருந்து கவனம் திசை திருப்பப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கேஜ்ரிவால் தனது எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், பாஜக பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச மக்களுக்கு இந்தியாவின் கதவுகளை இச்சட்டம் திறந்துவிட்டுள்ளது. இது நாட்டுக்கு மிகவும் ஆபத்தானது. இதற்கான விலையை அசாம் போன்ற வடகிழக்கு மாநிலங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். வங்கதேசத்தில் இருந்து சட்டவிரோதமாக குடியேறுபவர்களால் ஏற்கனவே அசாமின் கலாச்சாரம் ஆபத்தில் உள்ளது. தற்போது பாஜக இந்த சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு குடியுரிமை வழங்க விரும்புகிறது. பாகிஸ்தானியர்களை இந்தியாவில் குடியேற்றுவதற்கு அரசின் பணம் பயன்படுத்தப்படும். பாகிஸ்தான், வங்கதேசம் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளில் சுமார் ரெண்டு புள்ளி அஞ்சு முதல் மூணு கோடி பேர் வரை சிறுபான்மையினர்களாக உள்ளனர். இந்தியா தனது கதவுகளை திறந்தவுடன் அந்த நாடுகளில் இருந்து அந்த மக்கள் இந்தியாவுக்கு வருவார்கள். அவ்வாறு வரும் அகதிகளுக்கு யார் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவார்கள்? எதற்காக இவ்வாறு செய்யப்படுகிறது? வாக்கு வங்கி அரசியலுக்காக இவ்வாறு செய்யப்படுவதாக சிலர் சொல்கிறார்கள். பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்த பின்னர் அவர்கள் சிஏஏ பற்றி பேசுகிறார்கள். இந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் நல்லது செய்திருந்தால் சிஏஏவுக்கு பதிலாக அவர்களின் செயல்களை சொல்லி வாக்கு கேட்கலாமே. பணவீக்கமும் வேலையில்லா திண்டாட்டமும் இன்று நாடு முழுவதும் பெரும் பிரச்சனையாக உள்ளது. அதிகரித்து வரும் பணவீக்கத்தால் குடும்பத்தை நடத்துவதே சிரமமாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவது ஏமாற்றம் அளிக்கிறது. இவ்வாறு அரவிந்த் கேஜ்ரிவால் அந்த வீடியோவில் பேசியுள்ளார்.